வந்து என்ன பண்ணுறாருன்னா, we can predict. அதிசயப்பட்ட சம்பவங்கள் இதெல்லாம். ஒரு லேடி வந்தாங்க, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, எங்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி உங்களுக்கு கெட்ட பேர் வரும், ராசியில் ராகு வந்துட்டார், உங்களுக்கு இன்னொரு காதல் வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னொரு காதல் வருமா? ஏங்க எனக்கு வயசு என்ன, 48 50 வயசு ஆக போகுது, என்னை பார்த்து இன்னொரு காதல் வருங்கிறீங்க, அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைம்மா, சட்டம் சொல்கிறத சொல்கிறேன், சட்டத்துக்கு விவஸ்தை எல்லாம் கிடையாது, சட்டம் தண்டனை யாருக்கு வேணால் கொடுக்கும் என்று சொல்கிறேன். அப்போ அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க ஒரு பெரிய கம்பெனியுடைய மேனேஜிங் டைரக்டர். அந்த கம்பெனியில் வேலை செய்கிற யாரோ ஒரு சின்ன பையன் யாரோ என்ன பண்ணுறான், I love யூன்னு அனுப்பிட்டான் அந்த மேடத்துக்கு வாட்ஸ்அப்பில். இவங்க கூப்பிட்டீங்க, வா, என் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சால் உன் கதி என்னன்னு உனக்கு தெரியுமா, உன் பிச்சு பிச்சு போட்டுருவாங்க உன்னை, என்ன தயவுசெய்து ஓடி போயிரு, என் கண்ணிலே படக்கூடாது, நீ இவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு I love யூன்னு அனுப்புவேன் அப்படின்னு. சாரி மேடம், இல்லை மேடம், வாழ்ந்தா ஒரு நாள் அது உங்களோட வாழணும் மேடம், அந்த மாதிரிலாம் பேசியிருக்கான். அப்புறமா துரத்தி விட்டாங்க அவனை, போயிட்டான். இப்போ விஷயம் பாருங்கள், வீட்டுக்கு வந்து படுத்துக்கிறாங்க, தூங்க போகிறாங்க. ராத்திரி இவங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு இவங்க ராத்திரி 1 மணி 2 மணிக்கு அவங்க அம்மா இந்த அம்மா படுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்காரர் 10 மணிக்கெல்லாம் படுத்து போகிறார். அவர் வந்து கோயம்பேட்டில் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஏரோப்ளைன் போட்டுருவார். ஏன்னா நைட்டு நச்சு நச்சுன்னு ஃபோன் தான் அவருக்கு பிடிக்காது. படுத்துக்கிட்டாங்க. இவர் படுத்து தூங்கிட்டு இருக்கார். இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இவங்க பக்கத்தில் வந்து படுத்துக்கிறாங்க. ராத்திரி 1 மணி 2 மணிக்கு. 2 மணிக்கு ஃபோன் அடிக்குது. யார் ஃபோனு? இந்த அம்மாவோட ஃபோனு. அப்போது இவங்க தூங்கிட்டாங்க, இப்போ தான் படுத்திருக்காங்க, டயர்டில் தூங்கிட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, தூக்க கலக்கத்தில் இவங்க வீட்டுக்காரர் அப்படி இந்த ஃபோனை எடுத்து இப்படி பார்க்குறார். இந்த இவங்களோட அம்மா, அதாவது இவரோட மாமியார் ஃபோன் பண்ணுறாங்க. ஹலோ அப்படின்னா, ஹலோ அவங்க சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ள உங்கள் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்? இல்லைம்மா, நான் உங்களுக்கு தான் தெரியும்ல, நான் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுனால நைட்டு ஃபோன் எடுக்க மாட்டேன். இது வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்னா, அப்பா கீழே விழுந்துட்டாருப்பா, கால் உடஞ்சிக்கிச்சாரு, அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம், நீங்கள் இப்படி பண்ணால் எனக்கு பயமாக இருக்குப்பா, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. 70 வயசு ஆள், அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த காலத்து மனுஷி. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, பதறாதீங்க பதறாதீங்க, பையன் நான் இருக்கேன், ஏன் கவலைப்படுறீங்க, பதறாதீங்க. மருமகன் சொல்கிறாரு, பதறாதீங்க, அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ டிரைவரை, தம்பி எங்கே பாருங்க அப்படின்னு, வளசரவாக்கம் போயிட்டுருக்கேன், இந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேன். சரி, நீ எங்கே இருக்கிறேன்னு எனக்கு தெரியாது, நான் இருக்கிறது வண்டலூர், நீ சொல்கிற ஊர் எனக்கு தெரியாது, நீ என்ன பண்ணுற, லைவ் லொக்கேஷன் அனுப்பு வாட்ஸ்அப், இதான் என் ஒய்ஃப் நம்பர், லைவ் லொக்கேஷன் வாட்ஸ்அப்பில் அனுப்பு, லைவ் லொக்கேஷனை பிடிச்சி நாங்கள் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த டிரைவர் யார், ஆட்டோ டிரைவர் கட் பண்ணிவிட்டு லைவ் லொக்கேஷன் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டார். இப்போ இவர் வாட்ஸ்அப்பை திறக்கிறார், திறந்தா I love you.
Oh my God.
இந்த அம்மா டெலீட் பண்ண மறந்துட்டாங்க. ஏன்னா இவங்க அவனை ஒரு ஆளாவே நினைக்கல. எவனோ ஒருத்தன் I love யூன்னு அனுப்புனான், திருட்டுத்தனம் பண்ணுறவன் தான் அதெல்லாம் டெலீட்லாம் பண்ணுவான். இப்போ இவங்களுக்கு தெரியல, போச்சு, அவ்வளோதான். அடுத்த நாள் காலைல டைவர்ஸ்.